பயிற்சி மூணு புள்ளி ஆறில் ஃபிஃப்த்து சம்மு. ஏவோட value two x plus one divide by two x minus one, பியோட value two x minus one divide by two x plus one எனில் இந்த ஈக்குவேஷன் இருக்குது. இதை வந்து ஏவும் பியும் வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி இதை வந்து சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம இந்த ஈக்குவேஷனை எடுத்துக்கலாம். One divide by a minus b minus two b divide a square minus b square இப்படின்னு இருக்குது. இப்போ வந்து நம்ம பகுதியை சமமாக்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா, இங்கே ஏ மைனஸ் பின்னு இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ அதை a my a square minus b ஸ்கொயரை ஃபார்முலா எழுதிக்கிறோம். A plus b into a minus b. A square minus b ஸ்கொயரோட formula a plus b into a minus b equal. இப்போ வந்து இதில் வந்து ஏ மைனஸ் பி இருக்குது, இங்கே ஏ மைனஸ் பி இருக்குது. இந்த டேர்மில் என்ன இல்லைன்னா ஏ ப்ளஸ் பி இல்லை. அப்போ ஏ ப்ளஸ் பியால் மல்டிபிள் பண்ணிக்கிறோம். மேலேயும் கீழேயும் ஏ ப்ளஸ் பியால் மல்டிபிள் பண்ணோன்னா இந்த ப்ரீவியஸ் இந்த இந்த டேர்ம் வந்து கிடச்சிரும். அப்போ பகுதியை வந்து சமமாக்கிக்கலாம். அப்போ ஏ ப்ளஸ் பி மேலேயும் கீழேயும் மல்டிபிள் பண்ணியாச்சு இன்ட்டு ஏ மைனஸ் பி. இப்போ வந்து இது காமனாக இருக்கிறதால எடுத்து எழுதியிருக்கோம் மைனஸ் டூ பி. இப்போது இதில் வந்து மைனஸ் பண்ண போகிறோம். A plus b minus two b divide a plus b into a minus b. இதை மைனஸ் பண்ணோன்னா ஏ மைனஸ் பின்னு கிடைக்கும். Divide a plus b into a minus b. இப்போது இந்த ஏ ப்ளஸ் ஏ மைனஸ் பியும் ஏ மைனஸ் பியும் கேன்சல் ஆகிடும். இப்போ ரிமைனிங் என்ன கிடைக்கிது? A plus b one divide by a plus பின்னு கிடைக்கும். இப்போது அதிலேருந்து தான் நம்ம இதை சால்வ் பண்ணி இப்படி சிம்ப்ளிஃபை பண்ணி அதுக்கப்புறம் ஏபியோட வேல்யூவை சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். இப்போ ஒன் டிவைடு ஏவோட வேல்யூ என்ன? Two x plus one divide by two x minus one. Two x plus one divide two x minus one. இங்கே வந்து ப்ளஸ் சைன் இருக்குது, அதை போட்டுக்கலாம். பியோட வேல்யூ என்னது? Two x minus one divide two x plus one. Two x minus one divide two x plus ஒன்று. இது இப்படி இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம இதில் வந்து இதை ரெண்டுமே பகுதி வந்து சமமாக்கணும். அதனால் இதுலேயும் அதே மாதிரி மல்டிபிள் பண்ணிக்கிறோம். Two x plus one into two x plus one plus இங்கேயும் அதே மாதிரி குறுக்கு பெருக்கல் பெருக்கிக்கணும். Two x minus one into two x minus one divide காமனாக இங்கே என்ன இருக்குது? Two x minus one into two x plus one. இது ரெண்டுத்தையும் குறுக்கு பெருக்கல் பெருக்கினதால் இதில் இதையும் குறுக்கு பெருக்கல் பெருக்கும், இதையும் குறுக்கு பெருக்கல் பண்ணி இது ரெண்டுத்தையும் பகுதியை வந்து சமமாக்கியிருக்கோம், தொகுதியை வந்து கூட்டியிருக்கோம். இப்போது இதை வந்து மேலே கொண்டு போயிடுறோம். ஏன்னா டிவைடில் இருக்குது, இதை வந்து மல்டிபிள் போச்சுன்னா மேலே வந்துடும். அப்போ equal to Two x minus one into two x plus ஒன்று அப்படின்ட்டு கிடைக்கும். இப்போது டிவைடு, இங்கே என்ன கீழே மல்டிபிள் பண்ணி வச்சுருக்கோம்? Two x plus one into two x plus one. அப்போ இதை எப்படி எழுதலாம்? Two x plus one the whole ஸ்கொயர்னு எழுதலாம். Two x plus one the whole square plus, இங்கே ப்ளஸ் சைனு. அடுத்து என்ன இருக்குது? இங்கே two x minus one, two x minus one. அப்போ two x minus one the whole ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஏன்னா பேஸ் சமமாக இருந்தால் பவர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதிலேருந்து என்ன வந்து நம்ம காமனாக வெளியே எடுக்க முடியும்னு பார்க்குறோம். இதிலேருந்து என்ன இருக்குது? இங்கே வந்து ஏ ஸ்கொயரு பி ஸ்கொயரு அப்படின்ற ஃபார்மேட்டில் இருக்குது. மேலே இருக்கிறது அப்படி எழுதிக்கலாம்: two x minus one into two x plus one. A square, அதுவும் மைனஸில் இங்கே ப்ளஸ் சைன் இருக்குது. இந்த டேர்ம் வந்து a plus b the whole square formula இருக்குது. அப்போ ஏ ஸ்கொயர்னால் two square x square plus b square plus two into two ab, அதை எழுதிக்கிறோம். ப்ளஸ் அதே மாதிரி இது வந்து ஏ மைனஸ் பி ஸ்கொயரில் இருக்குது. இப்போ two x square plus b square minus two into two ஏபிங்கிறது two X into ஒன்னுன்னு இருக்கும். ஒன் போட்டாலும் ஒன்று போடலாம் ஒன்று. அடுத்து இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணிக்கிறோம். இப்போ four x square, first term first டேர்மோடையும் first term second டேர்மோடையும் multiple பண்ணிக்கிறோம். Plus O two x, one into two x two x. எடுத்து ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு, ஓர் எக்ஸ் ஓர் டூ எக்ஸு டூ எக்ஸு. அடுத்தது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு, ஒரு ஒன்று ஒன்று. இப்போ டிவைடு. இப்போ இது வந்து சால்வ் பண்ணிக்கிறோம். இங்கே வந்து டூவை ஸ்கொயர் பண்ணால் ஃபோரு எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ்ஸு ரெண்டு ரெண்டு நாலு எக்ஸு, இப்படி ஒரு டேர்ம் கிடைக்கும். ப்ளஸ்ஸு இதிலேருந்து அதே மாதிரி பண்ணிக்கிறோம். Four x square plus one minus two into two four x அப்படின்னு கிடைக்கும். இப்போ இது வந்து சால்வ் பண்ணிக்கலாம். மேலே plus two x minus two x cancel ஆகிடும். அப்போ ரிமைனிங் ஆன்சர் என்ன வரும்? ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னு கிடைக்கும். டிவைடு. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். Four x square plus one plus four x plus four x square. இது ப்ளஸ் சைனுங்கிறதால அப்படியே தான் எல்லாம் வரப்போகுது. மைனஸ் சைனுனா சைன் வந்து சேஞ்ச் ஆகி வேல்யூஸ் வந்து மாறும். ப்ளஸ் சைனுங்கிறதால அதே வருது. இப்போ ரிமைனிங்கும் அதை எழுதிக்கலாம், ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இப்போது இங்கே ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. ஆட் பண்ணோன்னா eight x square, four x minus four x cancel ஆகிடும். அப்போ வேல்யூ வந்து என்ன வரும்? ப்ளஸ் டூ மட்டும்தான் வரும். இப்போ eight x square plus two, இதுதான் இதை சால்வ் பண்ணதுக்கான value. Four x square minus ஒன்று, எயிட் எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் டூவு. இது எதோட இதுனா, இங்கே வந்து என்ன சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க? One divide by A minus B minus two B divide by A square minus B square. இதை சால்வ் பண்ணால் என்ன ஆன்சர் வந்து கிடைக்கும்னு கேட்டிருந்தாங்க. இதுதான் இதோட ஆன்சர்.